தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் திருப்பாடுகள் இருபத்தி மூன்று ஆண்டவரையே என் ஆய எனக்கு ஏதும் குறையில்லை பசும்பல் வெளி மீது என்னை அவர் இலைப்பாற செய்வார் அமைதியான நீர்நிறைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்துவார் மேலும் சாவின் இருள் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் உன் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்னுடைய எதிரிகள் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றேன் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றேன் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் ஆமேன்